அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நாம் அசோகமித்திரன் அவர்களுடைய சிறுகதையை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை விபத்து. இந்த விபத்து அப்படிங்கிற கதையில முக்கியமான கதாபாத்திரம் பார்த்தசாரதி அப்படிங்கிற பாச்சா. எப்பயுமே வழக்கமா பால்காரன் காலையில கூவும்போது அப்படியே உருண்டு புரண்டு தான் பாச்சாவுக்கு விழிப்பு வரும். அன்னைக்கு பால்காரன் முதல் தடவையா அம்மா பால் அப்படின்னு கூவுன உடனேயே நம்ம பாச்சா முழிச்சுக்கிட்டான். பள்ளிக்கூட மாணவர் அட்டவணையில மட்டும்தான் அவனோட பேர் சிஆர் பார்த்தசாரதி. மற்ற இடத்துல எல்லாருமே அவனை கூப்பிடுறது பாச்சா. படுக்கையை விட்டு எழுந்ததும் பாச்சா நேரா குழாய் அடிக்கு போய் பல் துலக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி கண்ணாடி முன்னாடி நின்று தலையை வாரிக்கிறான். ஒரு ஞாயிற்றுக்கிழமையா இத்தனைய சுறுசுறுப்பா துவங்குறதை பத்தி அவனுக்கு ரொம்ப பெருமையாவும் இருந்துச்சு. அவன் வீட்டுல அவனை ஒரு பூஞ்ச குழந்தையா நினைச்சதுனால காலை நேரத்துல அவனுக்கு காஃபிக்கு பதில் பால் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. பாலோட விசேஷ குணங்களுக்கு பாச்சாக்கு பெருசா நம்பிக்கை ஏற்படாததால அதனை பத்தின சிந்தனையே இல்லாம மாடிக்கு போய் தனது புது புத்தகங்களை புரட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டான். சுமார் ஏழு மணி இருக்கும். அப்போ சந்திரா அவனை உறக்க, டேய் பாச்சா பாச்சா அப்படின்னு சத்தமா கூப்பிடுறா. சந்திரா யாரு அப்படின்னா பாச்சாவுடைய சகோதரி. இவனை விட மூணு வயசு பெரியவ. படிப்புல பாத்தீங்கன்னா ஒரு வயசு தான் முந்தி இருக்கா. உயரத்துல பாச்சா அளவு தான் இருப்பா. பாச்சாவுக்கு சந்திராவை கண்டாலே ஒரு அலட்சியம்தான் எப்பயுமே. பின் ஜென்மமே சுத்த மக்கு, அதுல இந்த சந்திரா இருக்காளே கடைஞ்செடுத்த மக்கு அப்படிங்கிறது அவனோட உறுதியான அபிப்பிராயம். வீடு பெருக்க வரும் வேலைக்காரிகிட்ட ஒரு மணி நேரம், எதிர்த்த வீட்டு பள்ளி தோழிகிட்ட ஒரு மணி நேரம், யாருமே இல்லாட்டாலும் தமிழே தெரியாத பக்கத்து வீட்டு தெலுங்கு மாமி கிட்ட ஒரு நாளிகை, இப்படியா நாள் முழுவதும் வாயடிச்சுக்கிட்டு இருக்கிறது. பாவாடை தாவணியை கூட சீரா கட்ட தெரியாத போது திடீர்னு ஒரு நாள் அம்மாவோட ஒன்பது கஜ புடவைய கட்டிக்கிட்டு நிக்கிறது. ஒரு மாத சஞ்சிகைய மாசமெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறது. சேச்சே, இந்த பெண்கள் ரொம்ப ரொம்ப மக்குங்கப்பா. பாச்சாவுக்கு நல்ல வேலைப்பா நான் பெண்ணா பிறக்கல, பிறந்திருந்தா நாமளும் ஒரு மக்கா தான் இருந்திருப்போம் அப்படின்னு அவனுக்கு எப்பயுமே ஒரு மகிழ்ச்சி. அப்படியே அந்த மகிழ்ச்சியில நெஞ்சம் அப்படியே நிறைஞ்சோம், நான் நல்ல வேளை பையனா பிறந்துட்டேன் அப்படின்னு அடிக்கடி நினைப்பா. சந்திரா மட்டும் கூப்பிட்டு இருந்தா அவன் கட்டாயம் கீழே போயிருக்க மாட்டா. சந்திரா கூட சேர்ந்து திடீர்னு அம்மாவோட குரலும் டே பாச்சா கீழே வாடா அப்படின்னு குரல் கேட்டதுனால வேற வழியே இல்லாம அம்மா கூப்பிட்டோடனே அந்த பாலை வேற வழி இல்லாம குடிக்கணுமேன்னு ஆறி போன பாலை ஒரே முடக்கில் முழுங்கிட்டு கீழே இறங்கி வர்றான். கீழே இறங்கி வந்தா சமையல் அறையில உக்காந்து அப்பா குழம்புக்கு முள்ளங்கிய நறுக்கிட்டு இருக்காரு. பாச்சா அவர் பக்கத்துல போய் உக்காந்துக்கிட்டா. நான்கு முள்ளங்கி கிழங்குகள் எப்படி நூத்து கணக்கான சின்ன சின்ன வில்லைகளா மாறுது அப்படின்னு அவன் மனம் அதுல லயித்து அழகா அதை பார்த்துட்டு இருக்கு. அந்த கத்தி ரொம்ப கூர்மையானதா இருக்கணும், வீர சிவாஜியின் கத்தியை விட கூர்மையானதா இருக்கணும். கத்தியை தொட்டு அதன் கூர்மையை பார்க்கணும், எவ்வளவு கூர்மையா இருக்கணும்னு இவனுக்கு ஆவல். ஆனா அப்பா யாரையுமே அதை தொட விட மாட்டார். அன்னைக்கு ஒரு நாள் அவருக்கு தெரியாம வாழைத்தண்டு நறுக்குவதுக்கு அம்மா எடுத்த போது அவ்வளவு சத்தம் போட்டார். ஆனாலும் அப்பாவுக்கு ஒரு கத்தி மேல இவ்வளவு ஒரு பற்றுதல் இருக்கவே கூடாதப்பா அப்படின்னு பாச்சா நினைச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கான். அப்ப உடனே, ஏண்டா பாச்சா இன்னைக்காவது சமத்தா என்ன தேய்ச்சிக்கடா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா தான் அப்படியே ஒரு கெஞ்ச மாட்டாத குறையா கேக்குறாங்க. ஏதோ ஒரு நோட்டு புத்தகத்து மேல அவளோட பேரை ஒரு கலர் பென்சில்ல சிங்காரமா எழுதிக்கிட்டு இருந்த சந்திரா குறுக்கிட்டு, ஆமா அவன் என்ன தேய்ச்சி குளிக்க வேணுமாக்கும், சாதாரணமா குளிச்சுட்டு வந்தாலே போதாதா என்ன அப்படின்னு சொல்றா. இவளை யாரு நடுவுல கூப்பிட்டா? ஏய் உன்ன மாதிரி என்ன ரெண்டு மணி நேரம் என்ன குளிக்க சொல்றியா? குளிக்காம இருக்கிறதுக்கு அது எவ்வளவோ பரவாயில்ல. அம்மா ஒண்ணு தெரியுமா, நேத்து பாச்சா நாள் முழுவதும் குளிக்கவே இல்லை, குளிக்காமையே சாப்பிட வந்து உக்காந்துக்கிட்டா. அம்மா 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 இங்க பாருங்கம்மா, அடிக்க வர்றா அடிக்க வர்றா அப்படின்னு சந்திரா சொல்றா. அதுக்கு முந்தின நாள் அவன் உண்மையிலேயே குளிக்காம தான் இருந்தா. அதான் யார் இப்ப எல்லாத்துக்கும் கேட்கிற மாதிரி இவளை தமுக்கு போட சொன்னது? பாச்சாக்கு ஒரே கோபம், கைய ஓங்கிக்கிட்டு சந்திராவோட பக்கம் பாயிரா. சந்திரா வெ வெ அப்படின்னு ஒரு அழகு காட்டிட்டு வேகமா ஓடி போறா. மாடிப்படிக்கு பக்கத்துல பாச்சா அவளை வளைச்சு புடிச்சுக்கிட்டு அப்படியே அவளோட தலையை பின்னலை இறுக்கி புடிச்சு இழுக்க ஆரம்பிச்சுட்டான். ஆனா அடுக்க ஓங்குன கைய கீழே கொணர முடியல. ஏன் நாலு சாத்து சாத்தலாம் அப்படின்னு கைய தூக்குறான். ஆனா ஏன் முன்னாடி மாதிரி நம்மளை இவளால அடிச்சு நொறுக்க முடியல அப்படிங்கிறதே அவனுக்கு தெரியல. இப்பெல்லாம் சந்திரா பார்த்தா ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கிறது இல்ல, ஒரு நாள் பார்த்தா பம்பரத்தை விட்டு பாசாங்கு பண்ண அந்த பழைய சந்திராவா தெரியுறா. இன்னொரு நாள் பார்த்தா வேறொரு மனுஷியா தெரியுறா. அவகிட்ட எதேதோ மாறுதல் தோன்றிக்கிட்டே இருக்கு. அவன் தயங்குனதை பயன்படுத்திக்கிட்டு அப்படியே அவ தலைப்பின்னல விடுவிச்சுக்கிட்டு வெ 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 அப்படின்னு மறுபடியும் அவகிட்ட கொக்காணி காட்டிக்கிட்டு கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே சந்திரா உள்ள ஓடி போயிட்டான். அவளுக்கு சிரிப்பு கூட கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருதோ அப்படின்னு நம்ம பாச்சாவுக்கு தோண ஆரம்பிக்குது. வேற வழியே இல்லை, அம்மாவும் சொல்லிட்டாரு அப்பாவும் இருக்காரு, நீ குளிக்காம இருக்கவே முடியாது அப்படின்னு பாச்சா குளியல் அறைக்குள்ள போனா அங்க ஒரு கிண்ணத்துல காய்ச்சின எண்ணெயும் இன்னொரு கிண்ணத்துல சீகக்காய் பொடியும் வச்சிருக்கு.
நம்ம பாச்சா அப்படியே சீகக்காய் பொடியை எடுத்து வச்சுக்கிட்டு அரை மனதா அப்படியே குளிக்கலாமா வேணாமான்னு நின்றுக்கிட்டு இருக்கா. அப்ப திடீர்னு என்ன நான் தேய்ச்சி விடட்டுமா அப்படின்னு அம்மாவோட குரல் கேட்குது. இன்னும் எனக்கு என்ன கூடவா தேய்ச்சிக்க தெரியாது, நான் எல்லாம் நானே தேய்ச்சிக்குவேன், போ போமா அப்படின்னு கத்துறான். பதினஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி குளிச்சுட்டு கண்ணாடி முன்னாடி நின்று தன்னோட தலையை வாரிக்கிறான். அவனோட முடி பார்த்தீங்கன்னா என்னைக்குமே இல்லாத பிரகாசத்தோட மின்னுது. அப்படியே முன்னா முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முடி அடங்காது, நிமிர்ந்து நிற்கிற அந்த தலைமுடி அன்னைக்கு அப்படியே தலையோட ஒட்டிக்கிச்சு. நெத்தி காதெல்லாம் பள பள பளன்னு காட்சி அளிக்குது. சந்திரா கேலி செய்யறா, அம்மா இந்த பாச்சா கொஞ்சம் கூட எண்ணெய் போகாம குளிச்சுட்டு வந்திருக்கான் பாருங்க அப்படின்னு அம் அம்மா கிட்ட பிராது சொல்லிக்கிட்டே இருக்கா. இவனுக்கா பயங்கர கோபம் வருது. இங்க பாரு, நான் குளிச்சுட்டு வந்திருக்கேன், நீ வேணும்னு மறுபடியும் அம்மாட்ட போட்டு கொடுக்காத அப்படிங்கிறா. அட விடுடி, ஏதோ குளிக்க மாட்டேன்னு சொல்லாம குளிச்சுட்டு வந்திருக்கானே அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்பா. டேய் பாச்சா, தலையை நல்லா துவட்டிட்டு என் பூட்ஸுக்கு பாலிஷ் போட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இந்த தலை துவட்டுக்கும் பூட்ஸுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு இவனுக்கு கோபம். சந்திரா மறுபடியும் பேசிட்டே இருக்கா. ஆமாப்பா, இன்னைக்கு இவன் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதுக்கே கொட்டோ கொட்டுன்னு மழை கொட்ட ஆரம்பிச்சிரும். அப்பாவோட பாலிஷு பூ பூட்ஸுக்கும் இவன் பாலிஷ் போட்டு வச்சுட்டான்னா பிரளயமே கூட வந்துரும் அப்படிங்கிறா. இவனுக்கு அவளை எப்படியாவது பிடிச்சி அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு. ஆனாலும் இந்த சந்திரா வாயில மட்டும் விழுந்துட்டோம் அப்படின்னம்னா தப்பிக்கவே முடியாதுன்னு அவனுக்கு தெரியும். வேற வழி இல்லை, இவகிட்ட இருந்து தப்பிக்கலாம் அவன் யோசிக்கிற நேரத்துல அவனுடைய நண்பன் பாலு அங்க வர்றான். இவனுடைய ரொம்ப ரொம்ப சிநேகிதன். அவன் சினிமா பாட்டுகளை எல்லாம் அந்த இசைத்தட்டுல எப்படி இருக்கோ அதே மாதிரி பாடி காட்டுறதுல ரொம்ப நிபுணன். கிரிக்கெட் ஆட்டத்துல ஒரு புலின்னே சொல்லலாம். இத்தனை திறமைசாலியான நண்பன் அவனுக்கு கிடைச்சிருக்கிறதுல பாச்சாவுக்கு ரொம்பவே பெருமை. நண்பனுக்கு பயனுள்ள வகையில நாமளும் இருக்கணும் அப்படின்னு கணக்கு வாத்தியார் கொடுத்த வீட்டு வேலைகளை எல்லாம் செஞ்சு பாலு கொடுக்கறதுல இவன் ரொம்பவே உதவியா இருப்பான். கிரிக்கெட்ல பாலு புலினா கணக்குல நம்ம பாச்சா சிங்கம். அன்னைக்கு கணக்குகளை போட்டு முடிக்க மணி ஒன்பதாயிருச்சு. பாச்சாவும் பாலும் கொஞ்ச நேரம் சீட்டாடலாமா அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க. யாருக்கும் தெரியாம மாடியோட ஒரு முனையில உக்காந்துக்கிட்டு ஆளுக்கு பதினஞ்சு சீட்டுகளை சமாளிக்க முடியாம கையில பிரிச்சு வச்சுக்கிட்டாங்க. சின்ன மௌனத்திற்கு பிறகு பாலு, டேய் நீ முதல்ல இறங்குடா அப்படிங்கிறான். அவன் பல சமயங்கள்ல பெரியவர்கள் சீட்டாடுறத கவனிச்சிருக்கான். அந்த ஆட்டம் அவனுக்கு கொஞ்சம் கூட புரிஞ்சதே இல்லை. ஆனா இப்போ எல்லாத்தையும் கரைச்சு குடிச்ச மாதிரி ஒரு தனி தெம்பு.
பாச்சா சின்ன யோசனைக்கு பின்னாடி ரெண்டு சீட்டுகளை கீழே போட்டான். அந்த ரெண்டு சீட்டுகளின் எண்ணிக்கையை பாலு கூட்டி பார்த்தா ஒன்பது வந்துச்சு. உடனே பத்தாம் எண்ணிக்கையுள்ள ஒரு சீட்டை கீழே போட்டு மூன்று சீட்டுகளையும் தன்னோடத்துல மடக்கி எடுத்து வச்சுக்கிட்டான். பாச்சாவுக்கு சந்தேகம் வந்தது. ஏண்டா ஒரே ஒரு சீட்டை கீழே போட்ட ஆட்டம் எனக்கு தான்னு. டேய் இன்னும் நீ ஒன்பது போட்ட, நான் பத்து போட்டேன் அப்படின்னு சொல்றா. ரெண்டு சீட்டு போட்டா ரெண்டு சீட்டு தான்டா போடணும், நீ தப்பாட்ட ஆடி டபாய்க்கலான்னு பாக்குறியா அப்படிங்கிறா. போடா உனக்கு ஆட்டமே தெரியல. ஆ ஆ உனக்கு மட்டும் தெரியுமா, சீட்டு கட்டு என்னோடது ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு. சீட்டு கட்டு உன்றதா இருந்தா உனக்கு ஆட்டம் தெரியும்னு என்ன நிச்சயம் அப்படின்னா இதுக்கு எவ்வளவு எண்ணிக்கை அப்படின்னு பாச்சா பாலுக்கிட்ட ஒரு சீட்டை நீட்டினா அது ஆடுதன் ராணி சீட்டு. பாலு தயங்குறான், என்ன சொல்றதுன்னு தெரியல. சீட்டு கட்டு உன்னோடதா இருந்தா உனக்கு ஆட்டம் தெரியும்னு என்ன நிச்சயம், போடா அப்படின்னு மறுபடியும் நான் இன்னும் கூட விளையாட்டுக்கு வரலப்பா அப்படின்னு சொல்றான். பாச்சா இனி இது விளையாட முடியாதுன்னு தோணி மறுபேச்சு பேசாம சீட்டுகளை எல்லாம் சேகரிச்சு அட்டைப்பெட்டியில சொருகி வச்சுட்டான். பாச்சாவை அந்த நேரத்துல அவனோட அம்மா கூப்பிடுறா. கண்டிப்பா சாப்பாடு சாப்பிட்றதுக்காகத்தான் இருக்கும், அப்பா வெளியே போனவர் இன்னும் வரல. பாச்சாவு பாச்சா அம்மாவுக்கு பதிலே அளிக்காம பாலு கூட ஊர் சுத்த கிளம்பிட்டான். பள்ளிக்கூட மைதானத்துல ஆறாம் படிவ மாணவர்கள் கிரிக்கெட் பழகிட்டு இருக்கிறத பார்த்ததும் பாச்சாவும் பாலுவும் தூரத்துல நின்றுக்கிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு தடக்கா அவங்க பக்கத்துல உருண்டோடி வந்த பந்தை பாச்சா ஓடி போய் பொறுக்கி எடுத்து திருப்பி வீசி எறிஞ்சான். கல்லு மாதிரி இருக்கிற அந்த பந்தை தொட்டது அவனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதே சமயத்துல பாலுகிட்ட அவனுக்கு இருந்த மதிப்பு கணிசமா குறைஞ்சிருச்சு. பாலுவுக்கு மனோதத்துவ சாஸ்திரம் தெரியாது. ஆனா பாச்சாக்குள்ள ஏற்பட்டிருக்க மாறுதல்களை எப்படியோ அவனால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அவனுக்கு அங்கேயே இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா பெரிய ஆட்டக்காரர்கள் ஆடுற வழிகளை எல்லாம் மனதில் நம்மளும் பதிய வச்சுக்கலான்னு ஆசை. ஆனா அதே ஆட்டத்தை பாச்சா பார்த்தா நம்மளை வச்சிருக்கிற உன்னத ஸ்தானம் என்ன ஆகிறது? அதனால இங்கிருந்து எப்படியாவது இவனை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு காலையில அவங்க அண்ணா கிட்ட இருந்து ஒரு ரெண்டனா வாங்கிட்டு வந்திருப்பா. டே டேய் வாடா, இதை வச்சு நம்ம கலர் வாங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிறான். அன்னைக்கு பள்ளிக்கூடம் விடுமுறை வேற. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, கலர் வாங்கலான்னு போனா கலர் வண்டிக்காரன் அன்னைக்கு வரல, விடுமுறையில நல்ல வியாபாரம் ஆகாது அப்படின்னு. ரெண்டு பேரும் ஒரு வெத்தலை பாக்கு கடைக்கு பக்கத்துல போய் நிக்கிறாங்க. பாலு பாச்சாவை மிகுந்த தனியோ கனி தனிந்த குரல்ல கேட்கிறா, டேய் சிகரெட் குடிக்கலாமாடா அப்படின்னா. பாச்சாக்கா தூக்கி வாரி போட்டுருச்சு. பாலு மறுபடியும் கேட்கிறா, டேய் சொல்லுடா சிகரெட் குடிக்கலாமான்னு. சீ ஐயா அதெல்லாம் தப்பு. டேய் டேய் இன்னைக்கு ஒரு நாள் தான்டா. நான் மாட்டேன்ப்பா, உங்க அப்பா கிட்ட சொல்லிடுவேன் ஜாக்கிரத, அப்படி சொன்னேன்னா உன் எலும்பு நொறுக்கிடுவேன்டா அப்படின்னு சொல்றா. போடா இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், இது தப்பு தப்பு அப்படின்னு பாச்சா கோச்சிட்டு விடு விடு விடுன்னு நடக்க தொடங்கினா. உடனே பாலு பின்னாடியே போய் கெஞ்சிட்டு, டே டே சரி வாடா நம்ம கலரே வாங்கி சாப்பிடலாம் வா அப்படின்னா. போடா நான் உன் கூட வரமாட்டேன், நீ என்ன சிகரெட்டு அது இதுன்னு பேசுற, டேய் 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 அப்படின்னு பாலு கெஞ்சிக்கிட்டே வர்றா. பாச்சாவுக்கு நண்பனை பார்த்தோன்னே நெஞ்சம் கொஞ்சம் இலகிருச்சு. ரெண்டு பேரும் திரும்ப அந்த கடைக்கு முன்னாடி நிற்கிறாங்க. பாலு கடைக்காரங்கிட்ட காசை நீட்டி ஒரு கலர் கொடுங்க அப்படின்னு கேட்குறான். கடைக்காரன் பாலுவையும் பாச்சாவையும் முறைச்சு பார்த்துட்டு அப்படியே வந்து சொல்கிறான், கலரு இப்போ வந்து பென்சர் கலர் தான் இருக்குது, அது ரெண்டரை அணா அப்படிங்கிறப்படி. இவங்க கிட்ட ரெண்டணா தான் இருக்குது, அதுவும் வாங்க முடியாதா, என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே சொல்கிறான், ரெண்டு நாக்கு அரை மணி நேரம் சைக்கிள் ஓட்டலாம்டா அப்படின்னு. போடா நம்மளை நம்பி யாரா சைக்கிள் தருவாங்க, இரு இரு நான் வாங்கிட்டு வர்றேன், நீ இங்கேயே இரு அப்படின்னு ரெண்டு பேராக போனால் அவங்க தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி பாலு ஒரு பத்து நிமிஷம் மரத்தடியில் காத்துட்டு இருந்தான். பாச்சா கிட்ட சிகரெட் பற்றி வேற சொல்லியிருக்கிறோம், ஐயோ மறந்து கிறந்து வீட்டில் வந்து சொல்லிட்டா அவ்வளவுதாங்கிற பயம் வேற அவனுக்கு. பாச்சா பத்து நிமிஷத்துலேயே ஒரு சைக்கிளை அப்படியே ஓட்டிட்டு ரெண்டு கையை விட்டுக்கிட்டு ஓட்டிட்டு வர்றான். அப்படியே அந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சிகரமான பச்சை நிறம். அந்த சக்கரத்து விளிம்பெல்லாம் நல்லா தேய்ச்சி எண்ணெய் விட்டு தேய்ச்சி பள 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 பளன்னு மின்னுது. அப்படியே வந்து சீட்டில் உட்காந்துருந்தனால சைக்கிளை சரியாக மிதிக்க பாச்சாவுக்கு கால் எட்டலை. ஆனாலும் அவன் ஓட்டி வந்த தோரணை இருக்கு பாருங்க, குரங்கு பெடல் போட்ட மாதிரியும் இருக்குது, போடாத மாதிரியும் இருக்குது. அவ்வளோ ஒரு ஸ்டைலாக ஓட்டிட்டு வர்றான். அந்த தோரணையை பார்த்து பாலுக்கே கொஞ்சம் பொறாமையாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேரும் சஹேப் ரோட்டில் இருக்கிற ஜ நன ஜன நடமாட்டம் அதிகம் இல்லாத இடத்துல சைக்கிள் ஓட்ட ஆரம்பித்தாங்க. சாலையோட ரெண்டு புறத்திலும் பார்த்தீங்கன்னா மரங்கள் ஓங்கி வளர்ந்துருக்குமா, நல்ல நிழலாவும் இருந்துச்சு. பாச்சா ரொம்ப அலட்சியமாக சைக்கிளை மிதிச்சு ஓட்டிகிட்டே வர்றா. பாலு இப்போ பின்னாடி உக்காந்துக்கிட்டான். தெருவில் ஒரு நாய் குறுக்க வந்துச்சு. சைக்கிளை ஓட்டின பாரே பாச்சா காலை எடுத்து ஒரு அந்த நாயை ஒரு உதறி உதறினா. அப்போ ஒரு காலி ரிக்ஷா போயிட்டு இருந்தது. பாச்சா இடது புறத்திலிருந்து அதை முந்தறான். ரிக்ஷாக்கார ஏதோ திட்டுறான். பாச்சா அவனை சட்டை செய்யவே இல்லை. எதிர ஒரு சிகப்பு பஸ் வந்தது. பாச்சா சைக்கிளை ஓரமாக திருப்பினா அவனால் திருப்ப முடியல. பாலு அப்போ ஏதோ ஒரு சினிமா பாட்டை ரொம்ப சந்தோஷமா பாடிக்கிட்டு இருந்தான். பாச்சா சைக்கிளை வேகமாக மிதிக்கிறான். பஸ்ஸு கிட்ட நெருங்கிருச்சு. இன்னமும் சைக்கிள் மீது உக்காந்துருக்கா. சைக்கிள் அசைற மாதிரி தெரியல, திருப்பவும் முடியல. பஸ்ஸா பயங்கரமான சத்தத்தோட அப்படியே வேகமா இவனோட கால்களை நோக்கி விரைஞ்சு வந்துட்டு இருக்குது. அப்பா இந்த சிவப்பு பஸ்க்கு தான் எத்தனை அசிங்கமா பார்த்தா நல்லாவே இல்லை, ஒரு பிசாசு மாதிரி இருக்குது அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டே இருக்கிறான். பாச்சா சைக்கிளை அப்படியே விட்டுட்டு வேகமாக வர்றான். அந்த பஸ்ஸும் வேகமாக வருது. கொஞ்ச நேரம் கழித்து அவன் பாச்சாவோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே ஒருத்தர் சார் சார் அப்படிங்கிற சத்தம் கேட்குது. பாச்சாவோட அப்பா கதவை திறக்கிறாரு. இந்த வீட்டில் பாச்சான்னு ஒரு பையன் இருக்கானா? ஆமாங்க. நீங்கள் யாரு? நான் தாங்க அவனோட அப்பா அப்படிங்கிறாரு. ஆமாம், ஏன் கேட்குறீங்க? ஒன்றும் இல்லைங்க சார், உங்கள் பையனுக்கு ஒரு சின்ன விபத்து நேர்ந்துருச்சு, பஸ்ஸு கடியில் மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொன்ன உடனே அப்பாவுக்கு பர பயங்கர பர என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, ஐயோ இங்கே வாடி அப்படின்னு அப்பா கத்துறாரு. என்னமோ பஸ்ஸு கடியில் மாட்டிட்டான்றாங்க, என்ன எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறான். உடனே அவர் சொல்கிறாரு, சார் சார் ஒன்றும் பதறாதீங்க, கொஞ்சமாக தலையிலையும் காலில் மட்டும்தான் அடி, மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் அப்பாவும் பதறி அடிச்சுட்டு ஐயோ என் குழந்தை எங்கே கிடக்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் அங்கே இருக்கிற அந்த ரோட்டில் இருக்க சரஸ்வதி டிஸ்பென்சரிக்கு வர்றாங்க. அங்கே வந்து பார்த்தா அப்பா நல்லா சந்திரா படுத்து தூங்கிட்டு இருக்கா வீட்டில். அவளை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அப்பா அம்மாவும் லேசாக வெளியே தாழ்பால் போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அங்கே போக போக ஒரே பயங்கரமான கூட்டம் அங்கே இருக்குது அந்த டிஸ்பென்சரி சுற்றி. அதுக்குள்ளே தான் அந்த சிறுவர்களை கொண்டு போயிருக்காங்க. தெருவில் பஸ்ஸை சுற்றி இன்னொரு கும்பல். பஸ்ஸோட முன்சக்கர தடியில் பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிள் உருமாறி அப்படியே நொறுங்கி கிடக்குது. பஸ் நின்ன இடத்துல ரத்தம் ரெண்டு சின்ன குட்டை மாதிரி தேங்கி இருக்குது. ரெண்டு சின்ன பசங்கப்பா, இந்த பசங்க கிட்ட சைக்கிள் கொடுத்த பேமானிய உதைக்கணும். ஏன் சார் ஒரே கூட்டம் கூடி இருக்கு, பிக் பாக் பிக் பாக்கெட்டா ஆக்சிடென்ட்டா அப்படிங்க. இல்லை சார், ஒரு சைக்கிள் மேலே பஸ்கார மோதிட்டா. ஐயோ என்னாச்சு? அதில் ஓட்டிட்டு வந்த பையனுக்கு கொஞ்சம் நல்லா அடிதான் அப்படிங்கிறாங்க. உயிர் இப்போ இருக்குதோ இல்லையோ, பாவம் எந்த பெத்தவ வயிறு எரிய போகுதோ, பசங்களை சேர்ந்தவங்க யாருமே இன்னும் வரலையா என்ன அப்படின்னு மாத்தி மாத்தி யாரோ பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதோ பாருங்க அந்த பையனோட அப்பாவும் அம்மாவும் தான் வர்றாங்க அப்படிங்கிறாங்க. அடிப்பட்ட பையனோட அப்பா அம்மா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் வர்றவங்க பாச்சாவோட அம்மாவையும் அப்பாவையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே பாச்சா உள்ள போனதையும் பாச்சா ஒரு அப்படியே ரத்தத்துல குளிச்ச மாதிரி உருமாறி ஒரு குப்பை குவியல் போல கிடக்குறான். தலையிலையும் கால்லையும் அப்படியே தற்காலிகமா சுற்றி வைக்கப்பட்டெல்லாம் அந்த கட்டுகளெல்லாம் ரத்தம் ஊறி அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு சிக்கப்பு கலர்ல காட்சி அளிக்குது. பாச்சாவோட அப்பானாலையும் அம்மானாலையும் சொல்ல முடியாத வலி. டக்குன்னு ஏனோ அவங்கனால அழ முடியல. அப்படியே அவனையே பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். போலீஸ்காரங்க பல கேள்விகளை கேட்குறாங்க. சிறிது நினைவு இருக்குது. அப்படியே அவங்க கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கா. அப்போ ஒரு போலீஸ்காரர் வந்து இவனை அப்படியே கையை பிடிச்சி நிற்க வைக்க பார்க்குறாரு, அவனால் நிற்க முடியல. இருவராக சேர்ந்து அவனை எடுத்து கொண்டு போய் ஒரு மர பெஞ்சில் கிடத்துறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், யார் இந்த பையன் கூட வரீங்க அப்படின்னு கேட்குறாரு. பாச்சாவோட அப்பா துரிதமாக வேகமாக ஏறி போயிட்டு அந்த வண்டியில் ஏற போனார். உடனே வந்து அவங்க அம்மாவும் நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பாச்சா கண்களை அப்படியே திறக்க முடியல. அப்படியே முயன்று முயன்று பார்க்குறான். அப்படியே கண் இமைகள் மேலே பெருத்த ஒரு பாறாங்கல்லை வச்ச மாதிரி இருக்குது. லேசாக அந்த இடது கண்ணைத்தான் திறந்து பார்க்க முடிஞ்சுது. யாரோ வெள்ளை உடுப்பு அணிஞ்சவங்க அவனை பல்லக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரி சுமந்து போயிட்டு இருக்காங்க. அவனுக்குள்ள ஒரே கலக்கமாக இருக்குது. ஏதோ ஒரு நாத்தம் அடிக்குது. என்ன நாத்தம் அப்படின்னு அவனுக்கு புரியலை. நல்லா க கவனிச்சு பார்த்தா ஆஸ்பத்திரி நாத்தம், மருந்து வாடை, அதெல்லாம் அவனுக்கு ஒமட்டுற மாதிரி இருக்கு. அவனுக்கு அப்பதான் நம்ம எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கோம், என்னாச்சு, நாம ஏன் உடம்புலாம் பார்த்தா கட்டெல்லாம் போட்டிருக்காங்க, எனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் உத்து உத்து எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்பதான் அவனுக்கு லேசா வலிக்க ஆரம்பிக்குது. அப்படியே மண்டையில கின்னு ஒரு வலி, லேசா ஆரம்பிக்கிற வலி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே இருக்குது. பொறுக்க முடியாத வலி. கத்தணும்னு பார்க்கறான், அவனால கத்தவே முடியல. அப்பாவோட பேச்சு குரல் கேக்குது. அப்பாவோட பூட்ஸை பாலிஷ் போடாம வந்துட்டோமோ, அதுக்கு தான் அப்பா திட்டுறாரோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறா. டாக்டர் கிட்ட அப்பா கேட்டுட்டு இருக்காரு, டாக்டர் அவன் பொழைச்சிக்குவானா டாக்டர் அப்படிங்கிறாரு. எலும்பு ஒன்றும் முறியாம போனாலும் ரத்தம் ரொம்ப சேதமாயிடுச்சு டாக்டர், அவன் பொழைப்பானா இல்லையா டாக்டருங்கிறாங்க. சின்ன வயசு தானே, கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்பிக்கை வைக்கலாம் சார் அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு நினைவு வந்த பாட்சாவுக்கு நினைவு தப்பிருச்சு. ஆஸ்பத்திரியில் சேர்ந்தவன் ஒரு வாரம் ஆயிருச்சு. அவனுக்கு இப்போ வலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் அவனை நிறைய உபகரணங்களை போட்டு கட்டி வச்சு அவனை கட்டையில் கொஞ்சம் கூட அசைய முடியாதபடி பொருத்தி இருந்தாங்க. அன்னைக்கு மாலை சந்திரா அவனை பார்க்கறக்காக வந்திருக்கா. அம்மாவும் வந்திருந்தாங்க. அம்மாவோட தலையெல்லாம் கூட சரியா வாரப்படாம அப்படியே அம்மா அந்த ஒரு வாரத்திற்குள்ள அவங்க ஒரு நோயாளி மாதிரி ஆயிட்டாங்க. அவனுக்காக பழம் ஒன்றை புழிஞ்சு ஜூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. சந்திரா அவன் படுக்கைக்கு பக்கத்திலேயே நின்றுகிட்டு இருக்கா. அப்படியே இவனையே பார்த்துக்கிட்டே இருக்கா. அவனை பார்த்தா கேலி கிண்டல் பரிகாசம் இப்படி எல்லாம் பண்ணி அப்பா கிட்ட எவ்வளவு திட்டு வாங்கி கொடுத்துருப்பா. ஆனா இன்னைக்கு எதுவுமே பேசல, அவனையவே பார்த்துக்கிட்டு இருக்கா. பாச்சாவும் அவளையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கா.
அப்படியே சந்திரா அவன் கையை பற்றுறா. அவன் முகமெல்லாம் அப்படியே கருத்து வாடி போயிருந்தது. எப்ப பார்த்தாலும் இவளை மாட்டி விட்டு சிரிக்கிற அந்த குறும்பு கண்களை கண்ணீரும் சோகமும் அப்படியே நிறைஞ்சு போய் கிடக்குது. அப்படியே கண்கள் கலங்க அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கா. கண்கள்ல கண்ணீர் மட்டுமல்ல, அவனுக்காக வச்சிருந்த அந்த பாசமும் அந்த கண்ணில் அப்ப அவனுக்கு தெரிஞ்சிச்சு. அதை பார்த்த உடனே பாச்சாவுக்கு அக்காவுடைய கண்கள் இருக்கிற கண்ணீரை பார்த்த உடனே அவனுக்கும் அழுக வந்துருச்சு. கொஞ்ச நேரத்திற்கு முன்னாடி அவனுக்கு அந்த உடல் வலி கூட ஏதோ ஒரு வேதனையும் இருந்தது. இப்போ சந்திராவோட அன்பை பார்த்ததுக்கப்புறம் உடல் வலி மட்டும்தான் அவனுக்கு மிச்சம் இருந்தது. இதோட இந்த விபத்து அப்படிங்கிற கதை முடிந்தது. கதையை வாசிச்சு பாருங்க. அடுத்த வாரம் வேறு எழுத்தாளரின் கதையோடு சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.